ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேசரி விறகடுப்பில் செய்யலாம். ஒரு கப்பு ரவை, ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. நல்லா வறுத்துக்குங்க. வறுத்ததுக்கப்புறம் நெய் விட்டு முந்திரி பருப்பு பொரித்து எடுத்துக்கலாம். திராட்சையும் போட்டுக்கலாம். பொன்னிறமாக வறுத்துக்குங்க. இப்போ திராட்சை போட்டுக்கலாம். ரெண்டும் பொரிஞ்சதும் கல்யாண வீட்டில் எப்படி கேசரி இருக்கோ அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். திராட்சை பொரித்து எடுத்துக்கிறோம். இப்போ அந்த சட்டியிலேயே அதை நெய் தான் ஒன்றும் பண்ணாது. மூணு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. ஒரு கப்பு ரவைன்னா மூணு கப்பு தண்ணி விட்டுக்குங்க. நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ உப்பு கொஞ்சமாக போட்டுக்குங்க டேஸ்ட்டுக்கு. இப்போ கேசரி பவுட்ரு போட்டுக்கலாம். எல்லோ கலர் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொதிச்சிருச்சு. இப்போ ரவையை ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுட்டோம். இப்போ ரவையை கொட்டி நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நல்லா சுண்டி வந்துடும். நல்லா வெந்துருச்சிங்களா? இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒட்டாது, நெய் விட்டுக்கலாம். சர்க்கரை ஒன்றரை கப்பு போட வேண்டாம், ஒன்றே கால் கப்பு மட்டும் போட்டுங்க. ஒரு கப்புக்கு ஒன்றே கால் கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். சுகரை போ ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிண்டிடணும், இல்லைன்னா கட்டி போட்டுரும். கட்டிப்படாத அளவுக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. அங்கே பாருங்கள், அடுப்பு எரியல, லைட்டாக எரியுது. கேசரி கிண்டியாச்சு. நெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு முந்திரி பருப்பு திராட்சை போட்டுக்கிறோம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முந்திரி பருப்பு திராட்சை போட்டாச்சு. கேசரி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ நல்லா இருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருக்கா பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.